ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், காயத்ரிக்கு வந்து செயின் பார்த்தேன். நிறைய பேர் வந்து காயத்ரிக்கு தாலி கொடி வாங்கி போடணும்னு சொல்லியிருந்தீங்களா, அதனால் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுக்கா. நான் உண்மையிலேயே ஒரு கலைக்கு உன்னை திட்டும் போதெல்லாம் ஏதோப்பா எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இது தெரியாத மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்லி திட்டு போன வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. திட்டி வீடியோ அப்லோட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். கல்லு கலங்கு தான் இருக்குது. சரி சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் அடகு கடையில் தான் இருக்கிறேன். நகை அடமானம் வச்சு காயத்ரியோட கம்மலை வந்து அடமானம் வச்சு கிட்டத்தட்ட 3-4 மாதத்துக்கு மேலே ஆகுது. பாவ கம்மல் கவரிங் கம்மல் தான் போட்டுருக்கிறா. நானும் திருப்பி தரலாம் திருப்பி தரலாம்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு செலவு திருப்பியே தர முடியல. இந்த டைம் வந்து நான் திருப்பி தர போகிறேன். காயத்ரிக்கே தெரியாது. இப்போ பாருங்க, பணம் அமௌண்ட்டு நகைச்சீட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு காருக்கு வந்து டியூ கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த இடத்துல காருக்கும் டியூ கட்டியாச்சு. கட்டிட்டு அமௌண்ட் எடுத்துகிட்டு நகை கடைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து கம்மலை திருப்பி அதை வந்து நான் தொங்கட்டான் கம்மலாக மாற்ற போகிறேன். காயத்ரிக்கு வந்து அந்த ஜிமிக்கி போட்டு ஜிமிக்கி கம்மல், ஜிமிக்கி கம்மல் போடணும் ரொம்ப நாள் ஆசை. அவள் போட்டிருந்து சாதாரண கம்மல் தான். இப்போ வந்து ஜிமிக்கி கம்மல் வாங்கிட்டு காயத்ரி கொண்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம். அதுதான் இன்றைக்கி வீடியோ வரப்போகுது. வாங்க கம்மலை திருப்பிட்டு நம்ம நகை கடைக்கு போகலாம். என்ன தலைவரே அமௌண்ட்டு?
அதாவது அந்த மூஞ்சி தெரியுதாமா?
இல்லை இல்லை தெரியல, காட்டிட்டா வேண்டாமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் திருப்பியாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்மல் வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து தொங்கட்டான் கம்மலா ஜிமிக்கி கம்மலா வந்து தொங்கட்டான் தொங்கட்டான் வருது. ஜிமிக்கி கம்மலா வந்து மாற்ற போகிறேன். நான் வந்து பெருமாநல்லூரில் பார்வதி ஜுவல்லரிக்கு வந்திருக்கிறேன். பாருங்கள், பார்வதி ஜுவல்லரி தலகலாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட் கேமரா நாடி தலகலாக தெரியுது. நிறைய பேர் வந்து ஃப்ரண்ட் கேமரா வீடியோ எடுக்கும்போது நாங்கள் வந்து வலது கையில் தான் சாப்பிட்றோம், அது இடது கையில் சாப்பிட்ற மாதிரி காட்டுது. நிறைய பேர் அது புரியாமல் வலது கையில் சாப்பிடுங்க சாப்பிடுங்க கமெண்ட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த கம்மலை வந்து ஜிமிக்கி கம்மலாக மாற்றுறோம். காயத்ரி வந்து கூட்டிகிட்டு வந்தாலுமே எனக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை தான் வாங்கு வாங்குன்னு சொல்லுவாள். அதனால சரி நம்மளே எடுத்துகிட்டு போய் சஸ்பென்ஸாக கொடுப்போம். சர்ப்ரைஸாக கொடுத்தா இன்னுமே வந்து அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும்ல. உண்மையிலே சொல்லி கூட்டிகிட்டு வந்து வாங்குற சந்தோஷத்தோட நம்ம சொல்லாமல் கேட்காம போய் வாங்கி கொடுத்தா அது ஒரு சந்தோஷம், தனி பிரியமாக இருக்குது அவங்களுக்கு. சரி வாங்க போய் என்ன டிசைன் எல்லாம் இருக்குது அப்படின்னு காட்டுறேன். பார்த்துட்டு நான் செலக்ட் பண்ணது நல்லா இருக்குதான்னு நீங்களே வந்து சொல்லுங்கள் கமெண்ட். இங்கே பாருங்க, இப்போ தெரியுது பார்வதி ஜுவல்லரி. தலைவரே வணக்கம். இந்த அண்ணங்கிட்ட தான் கேட்டு போனேன், எடுத்து திருப்பிட்டு வந்துட்டேன்னா. 4 கிராம் 200 மில்லி.
4 220 மில்லி. இதில் வந்து அந்த கல் இருக்கு பாருங்க, 4 கல் இருக்கு.
கல் இருக்காண்ணா?
அங்கே பாருங்க,
அச்சோ, என்னண்ணா அது கல்லெல்லாம் இல்லைன்னு நினச்சேன் நான். இப்படி ஏமாந்து எடுத்துக்கிறோமே.
இங்க பாருங்க, இது கல்.
ஆமாம், கல் இருக்குது.
இது என்னண்ணா பண்ணணும்?
இது நான் ரேட் சொல்லிடுறேன்.
ஆ, இப்போ அந்த கல்லை எடுத்துட்டு வெயிட் போடலாமா?
இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். அப்ராக்சிமேட்டாக சொல்ல இல்லை, உங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னா எடுத்துகிட்டு போட்டுக்கலாம்.
எடுத்துட்டு போட்டுக்கலாண்ணா.
அப்படி போடலாம். இது வந்து இப்போ 4 கிராம் 220 மில்லி இருக்குது.
ஆமாம்.
இதில் வந்து ஒரு அந்த 300 சில்லறை மில்லி போய் 3900 கணக்கு.
ஆ சரிண்ணா.
3900 இன்னைக்கு ரேட் அப்படியே.
ஆ.
அதாவது 11,075 ரூபா இன்னைக்கு ரேட்டு கழியுது அந்த கல் அழுக்காமா.
300 மில்லி இப்போ கழியுதுங்களா? அந்த கல்லுக்கொசரம். சரிண்ணா.
அப்போ இன்னைக்கு ரேட்டு வந்து 11,075 ரூபா.
அப்போ கல்லுக்கொசரம் கழிஞ்சாலும் ஓ கல் தனியாக எடுத்து பார்த்தா தெரியும்.
கல் ஆமாம், அது சும்மா அப்ராக்சிமேட் கல் எடுக்கணும்னு எடுத்துக்கலாம்.
ஆ ஆ எடுத்துக்கலாம். ஆ ஆ
3900 இருக்கா? இன்னைக்கு ரேட்டு 11,075 ரூபா.
சரிண்ணா.
அது அப்படியே 11,075.
11,075. ஆ ஓகே ஓகேண்ணா.
அப்படி கணக்கு போடும்போது 43,200 ரூபா ரேட்டு.
சரிங்கண்ணா. இப்போ கல்லை எடுத்துகிட்டு வெயிட் பார்த்துக்கலாம்.
கல் எடுத்துட்டு பார்த்துக்கலாம். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொன்னேன், எடுக்கணும்னு எடுத்துக்கலாம் அப்படி.
எடுத்துக்கலாண்ணா. எடுத்துகிட்டு போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கல் எடுக்காமல் 4 கிராம் 240 மில்லி இருந்துச்சு. இப்போ கல்லை எடுத்துகிட்டு நம்ம வந்து எவ்வளோ கிராம் இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, ஒரு கல் எடுத்துட்டாரு.
ஒன்று எடுத்தால் போதும். இப்போ ரெண்டு கல் போட்டிங்கன்னா
ம் ம் 50 மில்லி தான் இருக்குது.
50 மில்லி வருது. அப்போ 100 மில்லி கழிஞ்சிடும்.
ஆ ஓகேண்ணா.
சரிங்களா?
இப்போ 100 மில்லி தான் கழியுது.
100 மில்லி, 100 மில்லி கழியுது.
அப்போ நான் 4 140 மில்லி இருக்குது.
440. அந்த அழுக்க போனீங்கன்னா அப்போ 4210 அப்படியே இருக்குது.
ம்
அந்த ஒரு அழுக்கு ஒரு 100 மில்லி போனால் 4 கிராம் கணக்கு வச்சுக்கோங்க.
ஆ 400.
4 கிராம் 400ங்க. அது பின்னாடி அழுக்கு இருக்கும் பாருங்க, நல்லா பாருங்க.
அண்ணா என்னண்ணா இதுக்குள்ள அழுக்கெல்லாம் என்னண்ணா கல்லே 50 மில்லி தான் வருது.
இதை பாருங்க, நம்ம போட்ட அழுக்கு இருக்கு ஒரு 50 மில்லி வச்சுக்கோங்க. நல்லது.
சரி, 150 மில்லி கழிச்சு.
150 மில்லி. ஆமாம், ஓகே ரைட்.
ம் ம் 150 மில்லி.
150 மில்லி கழிச்சு 4 கிராம் 50 மில்லி.
ஆ
4 50 11,075.
ம் ம் ம்
அப்போ 44,850 ரூபாய்க்கு இருக்கு.
ம் ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா? 44,850.
சரி, இப்போ நீங்கள் கம்மல் ஜிமிக்கி கம்மல் காட்டுங்க.
ம்
ம்
கம்மல்.
ஜிமிக்கி கம்மல் இது மட்டும்தான் இருக்குங்களா?
ஜிம்மு இந்த மாதிரி தான் இருக்கு.
அச்சோ, டிசைனிங் கம்மியாக இருக்குதேண்ணா.
ஆமாம், ஆமாம்.
இதுலேயும் கல் இருக்குது.
ஒரு கிலோ தான்.
இது 916 தானண்ணா?
ஏன் சால்மா
போடுங்க. இது என்ன ரேட் வருதுன்னு பாருங்க.
இதுதான் எத்தனை கிராம்?
எத்தனை கிராம் இருக்குது?
4 கிராம் 110 மில்லி வருது.
ஓகே.
சரிங்களா? 4 110.
இந்த ஆனால் இந்த ரெண்டே மாதிரி தான் இருக்குதேண்ணா.
அப்போ ஜிமிக்கி முடிச்சு.
வேறு ஜிமிக்கி கம்மல் இல்லைங்களா?
தீபாவளிக்கு எல்லாம் போயிடுச்சு.
தீபாவளிக்கெல்லாம் போயிடுச்சா? சேதாரத்துக்கு 6000 ரூபா போட்டிருக்கீங்க.
ஆமாம், அது கண்டிப்பாக வரும். அது நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கு. ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கு.
அரை கிராம்னா 500 மில்லி சேதாரம்.
500 மில்லி இல்லை வரும்.
ஆமாம்.
எவ்வளோ? 4 கிராமுக்கா 600 மில்லி வரும்.
ஆ
ஜிமிக்கின்னா அந்த மாதிரி வரும், மற்றதெல்லாம் கம்மி வரும்.
ம்.
வெயிட்டு கூட கூட ரொம்ப கம்மியாகும்.
அப்போ உண்மையிலே அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அப்போ நீங்கள் புது கம்மல் எடுத்தாலும் அவ்வளோ ரேட்டு வரும்ல?
ஆ, புதுசு எடுத்தால் வரும்.
புதுசு.
இப்போ உங்கள் பழசு அப்படியே தானே போட்டிருக்கு. நான் எந்த ஒரு ரேட்டு கழிக்காமல் என்னென்ன ரேட்டு அப்படியே போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். இப்போ நாங்கள் புதுசு கம்மல் எடுத்திருந்தாலும் அந்த ரேட்டு தான் வரும்.
ஆ, புதுசு எடுத்தால் அந்த ரேட்டு தான் வரும்.
56,000. சரி.
இப்போ கம்மியாக இருக்குது. காலையிலேருந்து ஒரு பவனுக்கு 4000 ரூபா கம்மியாக இருக்குது இன்னைக்கு மட்டும்.
காலையில் இருந்துங்களா?
ஆமாம், ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆ, பரவாயில்லண்ணா.
எவ்வளோ கம்மியாக இருக்கு பாலா? 3000 ரூபா கம்மியாக இருக்குது மொத்தம். இன்னைக்கு காலையிலேருந்து மட்டும் 2 வாட்டி கம்மியாயிடுச்சு.
இது எத்தனை கிராம் வரும்னு பார்த்தேன்.
4 கிராம் 80.
4 கிராம் 80 மில்லி. அது போட்டு பாருங்க. 4 80ஆ? ஒரு 51 800.
51,800. சரி, புது டிசைன் எப்போண்ணா வரும்?
நாளைக்கு வாங்க.
நாளான்னைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
நாளைக்கு வாங்க.
ஏன்னா டிசைன்ஸ் கம்மியாக தானே இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
எடுத்துகிட்டு போனால் அவள் பிடிக்கலன்னா ரொம்ப போகும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டிசைன்ஸ் நல்லா இல்லை, ரெண்டே ரெண்டு கம்மல் தான் இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம வேறு கடைக்கு போகலாம். எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா, அவினாசியில் இருக்கிற தாமு செட்டியார் நகை கடைக்கு போகலாம். அங்கே போயிட்டு இந்த கம்மலை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் போட்டு பார்ப்போம், எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது அப்படிங்கிறத நம்ம போய் கம்மல் எடுத்துகிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடித்து பிடிச்சி தாமு செட்டியார் நகை மாளிகைக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த கம்மலை கொடுத்துட்டு வேறு கம்மல் ஜிமிக்கி கம்மல் வாங்கலாம். பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜுவல்லரிக்குள்ள வந்தாச்சு. பாருங்க, கம்மல் செக்ஷன் எங்கே இருக்குது? கம்மல் 4 கிராம் அரை பவுன்.
கிராம்ஸ்லண்ணா உட்காரும். இது எல்லாமே அரை பவுன் வரும்.
சரிம்மா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்மல்லாம் பாருங்க. அது எடுமா எடுமா, அது நான் ஒன்றும் பார்க்கல சரியா. ம்.
என்ன பண்ணுறாங்க?
இது எத்தனை கிராம்? 4 கிராமா? கரெக்டாக இருக்கு.
சார், எதுக்காகங்க சார் வீடியோ எடுக்கிறீங்க?
பிளாகர் நான் வந்து வீடியோ எடுக்கலாமா? என்னை கேள்வி கேட்டு என்னை சாவடிக்கிறாங்க. ஏன் இவங்க கேட்கறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து ஃப்ரீஸாக பார்ப்போம். இதில் வந்து 30 மில்லிக்கு மேலே கம்மியாக தான் இருக்குது.
மில்லி கம்மியாக தான் இருக்குது.
ஓகே ஓகே, இது கொடுங்க கொடுங்க, காட்டுங்க.
கலர்
இதனால ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எனக்கு இந்த கம்மல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்குது. இது இந்த மாதிரி
இந்த டிசைன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
உனக்கு அது இலையில பொம்பளை இலை கம்மல்.
மேலே நல்லா இருக்குது. இந்த டிசைனை மாதிரி வேறு எதுவும் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இல்லை.
கம்மல் இது தொங்கட்டான் இது கம்மல் இலை கம்மல். ம் ம் ம்
நான் வந்து நீ கல்லு கம்மல் சொல்ற, நான் இதே இதுல அரை பவுன் போடணும்.
இந்த எல்லாமே நிறைய ஸ்டோன் வச்சுருக்காங்க. சரி, இந்த ரெண்டு அட்டையும் எடுத்து இது வச்சுருங்க, இது வச்சுருங்க. செலக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த வேறு எடுத்துமா.
டக்குன்னு எடுத்து வேலையை முடிச்சுட்டே.
இங்கே மேலே இருக்கிறது எல்லாமே முக்கால்வாசி ஜிமிக்கி கம்மல் தான். கீழேயும் இருக்கு.
சரி கண்ணு குந்தி எடுத்து வை வரேன்.
ஓகே. ஆ
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, டிசைன் எல்லாம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குது என்னட்டு. நான் போஸ்ட் இப்போ ஒன்றே ஒன்று செலக்ட் பண்ணுறேன். நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறதா கடைசி வரைக்கும் அதுதான் செலக்ட் ஆகும். எப்போ ஃபஸ்ட்டு சாய்ஸ் பெஸ்ட்டு சைஸுங்கிற மாதிரி. இந்த கம்மல் போட்டுட்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லுங்கள். இது வந்து 4.9 மில்லி இருக்குங்க. 4 கிராம் 9 மில்லி அப்படி தானுங்க?
நம்ம கடையில் வாங்கினதுங்கண்ணா.
90 மில்லிங்களா? சரி. என்ன சாமி இது? நான் தாம செட்டியாரில் வாங்கினது தான். இங்கே செவி இந்த கோபியில் வாங்கினது. என்னுடைய பழைய கம்மலை வந்து இப்போ வெயிட் போடுறாங்க பார்த்துங்க. 1.130 இருக்குது.
சரி, அது என்னன்னு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே அழுக்கெல்லாம் இருக்குது. இந்த அழுக்கு வந்து 130 மில்லி கழிச்சிருக்காங்க. சரி, ஓகே. மெல்ட்டிங் வேஸ்டேஜ் போகுது. ஆ சரி.
ஆமாம் அண்ணா பேரு ஃபோன் நம்பர்.
பேர் இளவரசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் என் தங்கச்சி வந்து சொன்னால் இந்த மாதிரி புது கம்மல் வந்து நான் இருக்கிற கம்மலை வந்து நீ போட்டு வாங்குறத விட புது கம்மல் வாங்கினா உனக்கு லாபம்னா, லாபம்னா என்ன அர்த்தத்தில் சொல்லிக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி நம்மகிட்ட இருந்த கம்மலுக்கு இன்னொரு கம்மல் எடுத்தால் ஒரு பவுனா சேர்ந்துரும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கூட எதுக்கு இப்படி சொன்னேன் அப்படின்னு பார்த்தா இந்த பாப்பா தானே சொல்லி தராங்க. அப்போ அதுக்கு எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு இன்னொரு அரை பவுன் வாங்கினா அதுக்கு தனியாக 50,000 வேணும்ல கையில். எடுக்க மாட்டேன் வாங்க.
எல்லாமே
உங்களுக்கு பியூர்
நம்ம கொடுத்ததெல்லாம் மாறி இருக்குது சார்.
கரெக்டாக இருக்குது.
போன வருஷம்லாம் இல்லை.
முன்னாடி வாங்கிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பில்லு போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கோன்னு 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு thanks. சரிங்க, ஜிபே பண்ணிக்கலாங்களா? சரி. ஐயோ இல்லை, வலது கையில் வாங்குவாங்க. ஆ, ரொம்ப சந்தோஷங்க.
நகை மேல நகை சேர்த்துங்க, வாழ்க வளமுடன்.
கண்டிப்பாக உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்கணும், உங்கள் ஆசீர்வாதம் மென்மேலும் நகை சேரணும்னு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நகை வாங்கியாச்சு. பாருங்க, இந்த அக்கா வந்து இங்கே ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க நல்லா எங்களுக்கு நல்லா பேசினாங்க ஜாலியாக. அதனால வீடியோவில் காட்டுறேன் நான். சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய், சர்ப்ரைஸ்
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அவினாசியில் தாமு செட்டியார் நகை மாளிகை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியலையாம்மா. வாங்க நகை கடைக்கு வந்து நகை வாங்கிக்கிங்க. உண்மையிலேயே வந்து விலை கம்மியாக எனக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். டிசைன்ஸு இதெல்லாமே நல்லா இருந்துச்சுக்கா. உண்மையிலே கம்மல் வந்து நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
எடுத்த உடனேயுமே செலக்ட் பண்ணிட்டேன் நான். சரிங்களா?
ஓகே, ரொம்ப thank you sir.
நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வச்சுங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காயத்ரிக்கு வந்து செயின் பார்த்தேன். நிறைய பேர் வந்து காயத்ரிக்கு தாலி கொடி வாங்கி போடணுன்னு சொல்லியிருந்தீங்களா, அதனால் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுக்கா, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஒட்டுக்க இவ்வளோ நகை நம்மளால் வாங்க முடியாது.
Thank you sir.
அதனால் வந்து நம்ம தாமு செட்டியார் நகை மாளிகையில் வந்து நான் நகைச்சீட்டு சேர்ந்துருக்கிறேன். மாதம் மாதம் ஸ்கீமு டெய்லியும் நம்மளால் முடிஞ்சது சேர்த்திக்கலாம். ஏக்கா டெய்லியும் சேர்ந்துக்கலாம், இல்லை மாதம் மாதம் நீங்கள் கட்டுற மாதிரியும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாங்க.
செய்கூலி சேதாரம் இதெல்லாம் இல்லை. அன்னைக்கு ரேட்டு இன்றைக்கி நம்ம சேரணும்னு ஒரு வருஷம் கழிச்சு கூட நம்ம அதே ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். நானும் சேர்ந்துருக்கிறேன், நீங்களும் நகைச்சீட்டுலலாம் சேருங்க. பாருங்கள், இங்கெல்லாம் வாங்க, நகைகள் வாங்குறதுக்கு வாங்க பாருங்கள். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். ஒரு நாள் நம்ம ஆசை நிறைவேறும். எல்லாரும் நகை வாங்க போகிறோம் ஒரு நாளைக்கு. உண்மையிலேயே ஒரு கலைக்கு உன்னை திட்டம் போதெல்லாம் எதப்பா எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இது தெரியாத மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்லி திட்ட போன வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க.
ம்.
திட்டி வீடியோ அப்லோட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் உண்மையிலேயே நம்பர் 1 பல்புங்க துப்பாக்கூர் காயத்ரி. நான் கூட அறிவாளி இருந்துட்டு தான் நீ இந்த தப்பு பண்ணுறேன்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே தெரியாமல் தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சத்தி தெரிஞ்சுட்டே யாராவது ஏதாவது தப்பு பண்ணுவாங்களாங்க? தெரியாம தானங்க பண்ணுவாங்க.
இப்போ வந்து காசு பத்துலேயும் 6000 ரூபா பணம் கேட்டேங்க. கேட்டேன்ல, இப்போ வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஆமா.
கூட்டிகிட்டு வரும்போது நான் 6000 ரூபா பணம் கேட்டேன்டி, ஏதாவது கணிச்சியா கெஸ் பண்ணி அப்படிங்கிற கார்டியூக்கு இது பத்துலேன்னு கேட்டீங்களோ அப்படிங்கிறா.
ம். ம். இவரு வந்து கையில காசு வச்சிருந்தா யாராவது கேட்டா குடுத்துருவாரா? சரி அது மாரி அத யாருக்காவது குடுத்துட்டு எக்ஸ்ட்ரா 6000 கேட்கறாரோன்னு நெனச்சேன் நானு.
அப்போ மங்கூஸ் மண்டையாக தான் இருக்கிற.
கொழுப்பு எடுத்துறப்ப சொல்லுங்க.
சரி இருங்க, தம்பி வந்து வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் தம்பி வந்து விளையாண்டுருக்குறாங்க குழந்தைங்களோட. அதனால் சரி போயிட்டு அங்கே வீட்டுக்கு போயிட்டு உனக்கு சொல்கிறேன், சரியா?
ம்.
வா அம்மா, கையெல்லாம் வலிக்கிற சாமி, கை வலிக்குது.
என்னாச்சு?
பின்னாடி மறைச்சிட்டே வேற கை வேற வலிக்குது.
அப்படியே மறைச்சிட்டே வரீங்க.
சரி காட்டா, இந்தா
ஆ. என்னது இது?
பிரிச்சு பாரு என்னது இதுன்னா. பேக்க பார்த்தா கண்டுபிடிச்சிருக்கேன் நீ.
அ.
ஆ
அப்பதான் ஏதோ வாங்கியிருக்கீங்க.
ம்
ஏங்க? கம்மல்!
ஏஹே, எப்படி உனக்கு பிடிச்ச தொங்கட்டான் கம்மல்
சூப்பர். செமையா இருக்குதுங்க.
பிரிச்சு பாரு.
பேர பார்த்தாலே பாருங்க.
மேலே பார்த்தாவே தெரியுதுல்ல.
ம்ஹ்ம்.
பட்டா அந்த டப்பா கெட்டியா இருந்துச்சு. அந்த பாப்பா திறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
எப்படி
ஜிமிக்கி கம்மல் எனக்கு புடிச்ச மாதிரி.
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குதுமா.
இதை கூட கண்டுபிடிக்காம உண்மையிலேயே அப்புறம் நீ
சத்தியமா நான் நினைக்கவே இல்ல.
ஏன் சத்தியமா நினைக்கவே இல்லை.
சத்தியமா நினைச்சு பார்க்கவே இல்ல.
நான் கூட கண்டுபிடிச்சிருப்பேன் எப்படி இருந்தாலும் கம்மல் வாங்குறதா அப்படின்னு நினச்சிட்டு.
மத்தியானம் திட்டி போட்டு போயிட்டு சண்டை இப்படி வாங்கிட்டு வந்துருக்குறீங்க.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்குமாம்மா.
உனக்கு பிடிச்சிருக்குதா? ஆ, வேறு எந்த மாடலுமே நல்லா இல்லை, இதுதான் நல்லா இருந்துச்சு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாமே ஒரே மாதிரியே இருந்துச்சு, சட்டி மாதிரியே தொங்கிட்டு. சரி.
Thank you மாமா, love you.
ம் ம் உண்மையில கல்லு கலங்குதான் இருக்குது. சரி சரி, உண்மையிலே பிடிச்சிருக்கா இல்லையா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் அழுகிறா பாருங்க. எதுக்குடி அழுகுற? நான் கண்டுபிடிச்சிருப்பீன்னு நினைச்சேன் நான். பாருங்க எப்படி அழுகுற பாருங்க.
நினைக்கவே இல்லை நான். அது என்ன திட்டிட்டு சண்டை போட்டு போனா கூட அப்பாட்ட அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன். சரி நீ அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ, ட்ரெஸ் தானே காலையில் எந்திரிச்சோன்னே மாற்ற சொல்கிறாரு, எப்பவும் போல் குளிச்சுட்டு இது பண்ணிட்டு இரு அப்படின்னு.
என்னன்னு? ஆ ஆ
சரி வந்துட்டு அதை தான் பேசிகிட்டு இருந்தேன்.
ம்
காசு கேட்டப்ப கூட இல்லை, கையில் வச்சிருந்த காசை யாருக்காவது கொடுத்துருப்பாருமா, காருக்கு பத்தலையாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம் ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், பார்த்துங்க. நான் வீடியோவிலே காமிச்சிட்டேன்.
நல்லா இருக்கு. Thank you மாமா.
ராம செட்டியாரில் போய் எடுத்துட்டு வந்தேன், அவினாசி போய்.
என்னுடைய சாமி இங்க இருக்கிற அங்க இருக்கிற இங்க இருக்கிற.
இங்கே பார்வதி ஜுவல்லரியில் பார்த்தேன். ரெண்டே ரெண்டு கம்மல் தான் இருந்துச்சு தொங்கட்டான்ல, வேறு எதுவுமே இல்லை.
சரி சரி, நல்லா இருக்குமா.
அதனால் ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி?
நான் கூப்பிடுறப்பெல்லாம் டீ சாப்பிட்டு இருக்கிறேன், இந்த ஃபைனான்ஸில் இருக்கிறேன் அப்படின்னு போட்டு இங்க பாருங்க.
சரி சரி, நீங்கள் சந்தோஷப்பட நான் சந்தோஷப்பட்ட மாதிரி.
சாரி,
சாரி, எதுக்கு?
டென்ஷன் பண்ணிட்டே இருக்கிற.
உண்மையாக 2 நாளாக என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க. சொன்னோம்னா அந்த சின்ன சின்ன விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு அதுதான் கோவம். இப்போ பெரிய ஒரு விஷயத்த சொல்லி அதை வந்து பண்ண முடியல அப்படின்னா கூட சரி அவனால் பண்ண முடியலன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் சொல்கிறேன். அதை இவ செய்ய மாட்டேங்கிறாங்க போது தான் எனக்கு கோவம். இப்போ வீடியோவை பார்த்துக்குங்க, ஒரு பெரிய வீடியோ, ஒரு டான்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், கஷ்டப்படுற மாதிரி வீடியோவெல்லாம் வந்து ஈஸியாக பண்ணிடுறான், சுலபமாக பண்ணிடுறான். ஆனால் ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும், சிம்பிளான ஒரு வீடியோ, அதுக்கு மெனக்கடவே தேவையில்லை. அதுக்கு ரீடேக்காக போகும் பாருங்க, அப்போ தான் எனக்கு டென்ஷன் ஆகுது. ஆனால் சமைக்க சொன்னோம்னா ஆனால் சொல்கிறதெல்லாம் செஞ்சிருவாங்க. காலையில் எழுந்திரிச்சு எனக்கு இதை சமைச்சிரு, இதை செஞ்சிரு அப்ப நான் வந்து இன்றைக்கி நைட் நான் சொல்லிட்டு படுத்தேன்னா கண்டிப்பாக காலைல எழுந்திரிச்சு அதை செஞ்சிடறான். அந்த விஷயத்துலலாம் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் நம்ம சொல்லாமல் இருந்தோம்னா அதை செய்யறதில்லை. இப்போ வரும்போது என்னங்கிற, நீங்கள் சொல்லி சொன்னால் தான் நான் செய்ய தோணுது, தானாக செய்ய தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறா. நான் இதில் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, இவ்வளோ சம்பாரிச்சதுக்கு முதல்ல வந்து ரொம்ப நல்லா சம்பாரிச்சேன். நம்ம அந்த இவ்வளோ சம்பாரிச்சதுக்கு வந்து காயத்ரி இடத்துல உங்கள் இடத்துல வேற ஒரு பிள்ளையா இருந்தால் என்னால் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருப்பாங்க, எனக்கு கூட சொல்லி தந்திருப்பாங்க, இந்த நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம், இது ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கலாம், அப்படி வீட்டுக்கு இந்த மாதிரி பொருள் வாங்கலாம்னு சொல்லுவாங்க, நீ எதுவுமே செய்ய மாட்ற கேட்டு பாருங்க, அவ்வளோ பணம் கூட்டிகிட்டு போய் பணம் வந்த உடனேயுமே கூட்டிகிட்டு போய் பேங்கில் கூட்டிகிட்டு போய் கத்த கத்தையே எடுத்து கொடுத்துருக்குறேன். இல்லை கொடுத்துருக்கேனா இல்லையா? அவ்வளோ கொடுத்துருக்கேன், பணம் கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ பார்க்கும்போது எங்களுக்கு பாருங்கள், ஒரு கம்மலை போட்டு ஒரு கம்மல் வாங்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் பாப்பாவோட சொன்னாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, இந்த இருக்கிற கம்மல் வச்சுரு, அடமானம் வச்ச கம்மல் திருப்பிக்கோ, இன்னும் நகை எடுக்கிற மாதிரி இருந்தால் புதுசு புதுசாக நகை எடுங்க, இருக்கிற நகையவே வந்து நீங்கள் மாற்றாதீங்க. இப்போ என் சைனாவே இருக்கட்டும், எத்தனை 1 கிராம் காசு, அப்புறம் ஒரு சின்ன மோதிரம், எத்தனை இவ ஒரு பர்த்டே பிறந்த நாளுக்கு ஒரு அரை பவுனில் ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்தா, அதை எல்லாமே ஒட்டுக்கா போட்டு 1.5 பவுன் செயின் வாங்கினேன். அது திருடிட்டு போயிட்டாங்க, அதுவும் போச்சு, அது வேறு விஷயம். அப்படி பண்ணாமல் அதெல்லாம் வச்சுக்கிட்டு மறுபடியும் நீங்கள் செயின் வாங்கணும் அப்படி வாங்க சொல்கிறாங்க. ஆனால் அதை எங்களால் பண்ண முடியல, அதான் உண்மை. சரி, இந்த வீடியோ வந்து எந்த யூடியூபருமே இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. உங்களுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அவ்வளோ வீடியோ விஷயங்கள் வந்து இதில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு தோன்ற கமெண்ட்ஸ் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த ஒரு விளாகில் சந்திக்கலாம். பாய்.